100 கிராம் கருப்பு உளுந்தை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 50 கிராம் பச்சரிசி ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கிடலாம். அரை முறி தேங்காய், இது கூட வந்து 2 ஏலக்காய் போட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிடுவோம். இப்போது உளுந்தும் பச்சரிசியும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா மசிய வேகணும். இது வேகட்டும். நம்ம வந்து இது கூட வந்து 200 கிராம் மண்டவளம், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம பாகு கரைச்சிக்கிடலாம். இப்போ வந்து மண்டவளம் எல்லாம் நல்லா கரைஞ்சி பாகு ரெடி ஆகிட்டு இது வடிகட்டி வச்சுக்கிடலாம். இப்போ உளுந்தும் பச்சரிசியும் நல்லா மசிய வெந்துட்டு இப்போ இது கூட வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற பாகை ஊற்றிக்கிடலாம். பாகு ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் இது கூட நம்ம ஊற்றிக்கிடலாம். தேங்காய் பால் ஊற்றி அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிக்கிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவலை போட்டுக்கிடுவோம். தேங்காய் துருவல் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா சுவை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான உளுந்து கஞ்சி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் வந்து மண்டவளம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை கூட செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து உடம்புக்கு வந்து வலு சேர்க்கக்கூடியது. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.